தமிழக வெற்றிக் கழகத்தில் தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளராக இருக்கும் ajitha aknal பொதுச் செயலாளர் ஆனந்தால் புறக்கணிக்கப்படுவதாக தகவல் வெளியான நிலையில் நடப்பவை குறித்து விளக்கம் கேட்டோம். மாநாட்டிற்கு பிறகு தொடர் நிகழ்வுகளில் புறக்கணிக்கப்படுவதாக தகவல்கள் வெளியான நிலையில் நேற்றைய நிகழ்வில் தவெக தலைவர் விஜயிடம் பேசியது வரை விளக்கியுள்ளார் ajitha aknal. நடப்பவை குறித்து விரிவாக பார்க்கலாம். தமிழக வெற்றிக் கழகத்தில் மொத்தமாக 120 மாவட்ட செயலாளர் பதவி உருவாக்கப்பட்டுள்ள நிலையில் பெரும்பாலும் விஜய் மக்கள் இயக்கத்தில் உழைத்தவர்களுக்கே பதவி வழங்கப்பட்டுள்ளது. இதில் ஒரு சில மாவட்ட செயலாளர்கள் சமூக வலைதளங்களிலும் நல்ல செல்வாக்கை பெற்றவர்களாக இருக்கின்றனர். அந்த வகையில் களப்பணி மற்றும் சமூக வலைதளம் மூலம் அடையாளம் பெற்றவர்தான் தூத்துக்குடியை சார்ந்த அஜிதா. இவரது அண்ணன் விஜய் மக்கள் இயக்கத்தில் நீண்ட காலமாக பொறுப்பில் இருந்தாலும் தவெக தொடங்கப்பட்டதற்கு பிறகு திமுகவில் சேர்ந்து பயணித்து வருகிறார். இதனிடையே தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளராக ajitha aknal செயல்பட்டு வரும் நிலையில் சமீப காலமாக அவருக்கும் கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்திற்கும் கருத்து வேறுபாடு இருப்பதாக தகவல் வெளியானது. இதன் காரணமாகவே சமீபத்திய நிகழ்வுகளில் அஜிதாவுக்கு அழைப்பு இல்லை என்றும் நேற்று முடிந்த கல்வி விருது விழாவிலும் அஜிதாவை ஆனந்த் வரவேற்கவில்லை என்றும் தகவல் வெளியானது. இதற்கு வலு சேர்க்கும் வகையில் மாவட்ட நிர்வாகிகளோடு விஜயுடன் புகைப்படம் எடுக்க அஜிதா மேடை ஏறிய போது நேரலையில் சிக்கல் ஏற்பட்டது. இப்படியாக வெளியான தகவலை தொடர்ந்து இது தொடர்பாக விளக்கம் கேட்க தூத்துக்குடி தவெக மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னலுக்கு தொடர்பு கொண்டோம்.
அண்ணா வணக்கம். இது வந்து நாங்கள் வந்து தூத்துக்குடியிலேருந்து வர்றோம். எங்களுக்கு வந்து பஸ் ட்ராவலில் இடையில பஸ்ஸு வந்து பிரேக் டவுன் ஆயிடுச்சு. அதனால பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வர்றதுக்கு எங்களுக்கு காலதாமதம் ஆயிடுச்சு. அதனால தளபதி அதுக்கு முன்னாடி வந்தனால பிள்ளைங்க வந்து வேனை வந்து வெளியே நிப்பாட்டி அதுக்கப்புறம் பிள்ளைங்கள வந்து விஜய் அன்பன் அண்ணா வந்து ரிசீவ் பண்ணி உள்ளே கூட்டிகிட்டு போய் எங்களுக்கு வந்து அவங்களோட காலையிலோட பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்து எங்களை நல்லபடியாக தான் உள்ளே விட்டாங்க. டோக்கன் எல்லாம் அந்தந்த அந்த சேரில் உட்காந்துருந்தாங்க. ப்ளஸ் வந்து எல்லாருமே எல்லா மாவட்டங்களும் தளபதியார் எப்படி மேடையில் இருந்தாங்களோ அதே மாதிரி நாங்களும் தளபதியாரோட மேடையில் நின்னோம். தளபதி எங்களை ரிசீவ் பண்ணாங்க. பிள்ளைங்களை பத்திரமா அழைச்சிட்டு போங்கன்னு சொன்னாங்க. எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சு எல்லாருமே வெளியே வந்து பேரண்ட்ஸும் இப்போ சேஃபாக எல்லாருமே கிளம்பிட்டாங்க. நாங்களும் எங்களோட பதிவை வந்து இன்ஸ்டாலையும் ட்விட்டர்லையும் வந்து எங்களை ரிசீவ் பண்ண எல்லா விஷயங்களும் நாங்கள் பதிவு பண்ணியிருக்கோம் ஆல்ரெடி நேற்று நைட்டு.
சரிங்க மேடம். உங்களுக்கும் பொதுச் செயலாளர் ஆனந்துக்கும் ஏதோ பிரச்சனை போகிற மாதிரியும், உங்களோட அண்ணன் வந்துட்டு திமுகவில் சேர்ந்ததால தான் இந்த பிரச்சனை இருக்கிற மாதிரிலாம் சொல்லப்படுது. அதனால தான் நீங்க இன்னும் மாவட்ட செயலாளராக அறிவிக்கப்படலை, ஒரு மோதல் போக்கு நிலவுது தூத்துக்குடியில அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு.
இது வந்து ஃபுல்லாவே வதந்தி. இப்படி ஒரு நிகழ்ச்சி, இப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை.
ம்.
பொதுச் செயலாளர் அண்ணனை வந்து போன வாரம் வந்து கன்னியாகுமரி நிகழ்வுல கூட நாங்கள் போனோம். மாவட்டம் சார்பாக அவங்கள ரிசீவ் பண்ணோம்.
ம்.
அவங்களும் எங்களை ரிசீவ் பண்ணாங்க. அண்ணனுக்கு வந்து பொக்கே கொடுக்கும்போது அண்ணன் பிளெஸ்ஸிங் பண்ணி தான் அனுப்பி போட்டாங்க. அதுவுமே நீங்கள் பார்க்கணுன்னா ட்விட்டரில் அதுவுமே இருக்குது.
சரி.
எங்களோட TVK_Thoothukudi Instagram பேஜ்லேயுமே அது இருக்குது.
ம்.
எங்களுக்கும் பொதுச் செயலாளருக்கும் எதுவுமே இல்லை. ஆனால் இது திட்டமிட்டப்பட்ட சதி. இது வந்து முழுக்க முழுக்க வதந்தியை தவிர இது வேறு எதுவுமே கிடையாது.
ம். ஓகே.
என்னை அழைச்சி இந்த கட்சிக்குள்ளே இணைச்சதும் வந்து நம்மளோட தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் அவர்கள் தான் என்னை உள்ளே அழைச்சாங்க, கட்சியில் இணைச்சாங்க. நான் கட்சியில் தொடர்ந்து பயணம் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
சரி, சரி. நேற்றைய நிகழ்வுகளை உங்களோட தலைவர் உங்ககிட்ட எதுவும் பேசுனதை பகிர்ந்துக்க முடியுங்களா?
ஆமாம், தளபதி சொன்னாங்க, வாங்கம்மா எப்படி இருக்கீங்கன்னு கேட்டாங்க. நல்லா இருக்கோம் அப்படின்னா, சிறப்புமா, சிறப்பாக இருக்குமா, நல்லா தம்ஸ் அப் பண்ணாங்க, ஹேண்ட் ஷேக் பண்ணாங்க.
ம்.
நானும் அண்ணனுக்கு அட்வான்ஸ் விஷ் பண்ணேன். அண்ணன் சொன்னாங்க, எவ்வளோ பத்திரமா கூட்டிகிட்டு வந்தீங்களோ பிள்ளைங்க சொன்ன மாதிரி அதே மாதிரி பத்திரமா பிள்ளைங்களை அழைச்சி கொண்டு போயிருங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க.
சரி. சரிங்க மேடம்.
அதுக்கப்புறம் நல்லபடியாக சிறப்பாக செயல்படுறீங்க, தொடர்ந்து இதே மாதிரியே செயல்படுங்கம்மா மாவட்டத்தில் அப்படின்னு சொன்னாங்க.
சரிங்க மேடம், சரிங்க மேடம். தங்களோட விளக்கத்துக்கு ரொம்ப நன்றி.
ஓகே ஓகே, நன்றி சார், நன்றி.
ஆ.
அப்போது கட்சியில் தனக்கும் பொதுச் செயலாளர் ஆனந்திற்கும் எந்த பிரச்சனையும் இல்லை என்று கூறிய ajitha aknal, விஜயை சந்தித்த போது செயல்பாடுகளுக்கு வாழ்த்து கூறி அனுப்பியதாக தெரிவித்துள்ளார்.